உண்ணாமலை அண்ணாமலை நம. இது ஏன் சொல்கிறோம்னா, ஊ ஆ ஊ 2 ஆ 8, உண்ணாமலை அண்ணாமலை நம. ஆனால் இதை சொல்லும்போது உங்களுக்கு கேலி கிண்டலாக தெரியுது.
இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி எல்லாரும் ஸ்ரீரங்கம், ஸ்ரீவைகுண்டம் எல்லா இடத்துலையும் வைகுண்ட ஏகாதசி கொண்டாடி இருப்பீங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி என்ன பொருள், சொர்க்கவாசல் என்ன பொருள், அதெல்லாம் தெரியாது. ஆனால் சொர்க்கவாசல் திறந்துட்டு வைகுண்ட ஏகாதசி. ஏகாதசின்னா என்ன பொருள், வைகுண்டம்னா என்ன பொருள்? நாலு கதவு, நாலு கதவு, நாலு கதவு, நாலு வேதம். இந்த நாலு கதவு நாலு வேதம் யாருக்கு வேண்டி திறக்கப்பட்டது? ஒரு கதவு திறந்தே இருக்கும், அதாவது இந்த அண்டம் திறந்திருக்கு. எல்லா மனிதனும் வாழ்றான் திறந்த கதவுல. மறைஞ்சிட்டா மூணு கதவு திறக்கணும் வைகுண்டத்துக்கு போகிறதுக்கு. சொர்க்கவாசல் அது உலகத்தில் திறந்தது நாரதகர் ஒரு ஆளுக்கு மட்டும்தான். சொர்க்கவாசல் திறந்து பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கிறவரை பார்த்தது அண்டத்தில் நாரதகர் மட்டும்தான். ஒரு கதவு எல்லாருக்கும் திறந்துருக்கு. அந்த ஒரு கதவு எதுன்னா வாழ்கிற வாழ்க்கை. மறைஞ்சிட்டா வைகுண்டம். மூணு கதவு திறக்கணும். அந்த கதவு திறக்கிற வழி நாரதகருக்கு மட்டும்தான். நாரதகர் இல்லாத அண்டத்தில் கதையே கிடையாது. அன்னபூரணி, அம்பிகா, மீனாம்பிகா, விசாலாட்சி, ஆ ஆ ஆ போட்டா ஆட்சி, வி கா கவி, கற்பக விநாயகி, கற்பக விநாயகி கண்ணா, சொர்க்கவாசல். ஏ 7, கா கா 6, 7 6, சொர்க்கவாசல். சொர்க்கவாசா, ஸ்ரீனிவாசா, விசாலாட்சி, ஆட்சி, ஜலம், நீர், திருநீர், சீனிவாசா, அம்பிகா, சொர்க்கவாசல் நாரதகருக்கு மட்டும் திறந்தது. அப்ப பார்க்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறவரை நாரதகருக்கு மட்டும்தான் தெரியும். அப்ப இந்த அண்டத்தோட ரகசியம் நாரதகருக்கு. உலகத்துல யாருக்கும் கிடைக்காத ஞானப்பழம் யாருக்கு முதல்ல கிடைச்சது? நாரதகருக்கு. அப்ப இந்த நாரதகர் யாரு? சதிதேவி யாரு? நாரதகர் யாரு? சதிதேவி யாரு? பிரம்மா யாரு? தட்சன் யாரு? விஷ்ணு யாரு? பார்வதி, சதி தேவி பார்வதிங்கிற மறு அவதாரம் எடுத்து சிவனை அடையுவேன். அக்னியில இறங்கினால் அஸ்தி சிவனை அடைய இயலாது. பார்வதிங்கிற மறு அவதாரம் கிடையாது. 51 சக்தி பீடம் கிடையாது. அக்னியில் இறங்கினால் அங்கங்கள் கிடையாது. விஷ்ணுவோட சக்கரம் 51 சக்தி பீடம், இதுதான் சக்கரம். இப்படி சுத்து. இது சொன்னா நான் உங்களுக்கு ஆகாதவன். காசி, தாசி, சீதா, ஆ ரி, தாசி சீதா. ஏகா, ஏகா, பத்தினி, பத்தினி. அக்னியில் இறக்கிட்டா அப்போ பத்தினி, பத்தினிய அக்னியில் இறக்குனா உங்களுக்கு எப்படி சொர்க்கவாசல் திறக்கும்? மூணு பொருள் அறிஞ்சிருக்கணும். ஒரு வாதல் எல்லாருக்கும் திறந்திருக்கு. வாழும்போது வைகுண்டம், பார்க்கிற அனைத்தும் கனவு உலகம், மறைஞ்சிட்டா நிஜ உலகம். அழிவே கிடையாது உடலுக்கு. ஆனால் அந்த உடல்ல சேதாரம் எதுவும் இல்லாம மண்ணில் மறைக்கணும். வாழ்கிற வாழ்க்கை கனவு வாழ்க்கை. நின்று போச்சுன்னா மண்ணை போட்டு மூடிடணும், இல்லை ஜலத்தில் விட்டுறணும். அக்னியில் இறங்குனா ராமா உடல், ராமா உடல், சீதா பத்தினி, பத்தினி அக்னியில் இறங்கக்கூடாது. இதுதான் இதோட பொருள். திரு, திரு சதி, சதிதேவி, சீதா, வைகுண்டம் எல்லாமே இப்படி ஒரு பொருள் உண்டு. சீர்னிவாசா. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் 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 ஹரி அப்படி சொல்லணும். அல்லாம ஹரி ஓம் ஹரி ஓம் அல்ல, ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி இப்படி சொன்னா நல்லது. நீ காலகாலமா என்ன சொல்ற? ஹரி நீ முதல்ல, ஓம் உன் தாய் பின்னாடி. அது எப்படி? தாய் தாய் தானே உன்னை பெத்தா, இல்லை நீ தாயை பெத்தியா? தாய் ஓம் பிரணவ பொருள் விநாயகி ஹரி, குரு ஓம் ஹரி, குமர தேகம் உடல் குமரா குரு. ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம்.
திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் 6 6 முகம் யாருடையது? கார்த்திகை பெண்கள் யாரு?
ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம்.
9 கோள்கள், 9 கோள்கள். விநாயகி ஒரு சரீரம், ஒரு கோள். அப்பனுக்கு ஒரு கால், அப்பனுக்கு ஒரு கால் தேகம். ஒற்றை காலில் நிக்கி. ஆனா நீ தான் சொல்லிக்கிடணும், எனக்கு 2 கரம், எனக்கு 2 கரம் 2 பாதம். அது கர்மா.
ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம்.
கர்மா, கர்மா. குண்டலினி, குண்டலினி.
ச, இக்கு, சக்தி, சக்தி. தேவி. சதி, தேவி. கர்மா, கர்மா, கரு, குண்டலினி சக்தி கருவா உருவாகுது. அந்த கரு வந்து சகலதையும் படிச்சுட்டு மறுபடியும் ஒரு குண்டலினி சக்தியை தேடுது. சக்கரம், சதி, சக்கரவர்த்தி, வைஷ்ணவி, கல்கி, கட்ரா, கண்டோலி, கண்டோலி மாதாஜி. இப்படி சகலதும் தெரியாம ஒன்றும் பேசலை. நான் இப்படி சொல்லிக்கிட்டே இருப்பேன். எனக்கு எந்த பாட புத்தகமும் வேண்டாம். எல்லாரும் வாங்க, வர வேண்டாம் அப்படின்னு சொல்லலை. நீ பார்க்கெல்லாம் வேண்டாம். நான் இருக்கிறது ஆனைக்காடு, புரியுதா? என்னை பார்க்க வர்றவங்களெல்லாம் ராத்திரி நவகிரக கொடை வெள்ளையங்கிரி இந்த காட்டுக்குள்ள ராத்திரி ஒத்தையில போயிட்டு வரணும். என் கூட வந்தா நான் கூட்டிட்டு போவேன், புரியுதா? அழிவில்லா அரசன். ஆனைக்கு பயப்படக்கூடாது. விலங்கும் மனிதனும் ஒண்ணு, நட்பா இருக்கணும். கள்ளங்கபடம் அந்த விலங்குக்கு தெரிஞ்சிடும். விலங்கு பாலூட்டி இனம். அப்ப இந்த வெள்ளையங்கிரி மலையில ஆனைகள் இருக்கு. வாங்க, எல்லாரும் சந்தோஷமா ஆசீர்வாதம் வாங்க. ஓம் ஹரி ஓம்.